என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். பயம் உன்னை முடக்கியாலும் நம்பிக்கை உன்னை மீண்டும் எழுப்பும். நான் அந்த நம்பிக்கையே. நீ உன் இதயத்தின் உள்ளே பார்க்கும்போது பல நேரங்களில் இருள் தெரியும். அந்த இருள் உன் பாவம் அல்ல, அது உன் நம்பிக்கையின் சோதனை. நீ நம்பிக்கையால் பார்க்க ஆரம்பித்தால் அந்த இருள் ஒளியாக மாறும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று உன் உள்ளம் உணரும்போது பயம் தானாகவே கரையும். நீ பல முறை உன் வாழ்க்கையின் பாதையில் நிற்பதற்கே பயந்திருக்கிறாய். நீயே கேட்கிறாய், ஆண்டவரே, நான் சரியான வழியிலா நடக்கிறேன் என்று. நான் உனக்குச் சொல்லுகிறேன், என் பிள்ளையே, நீ எடுக்கிற ஒவ்வொரு அடியும் என் பார்வையின் கீழேதான். நீ தடுமாறினாலும் உன் பாதை என் கைகளால் வழிநடத்தப்படுகிறது. பயம் உன் இதயத்தைச் சுருக்குகிறது, நம்பிக்கை அதை விரிக்கிறது. நம்பிக்கை என்பது காணாததை நம்புவது அல்ல, அது காணாதவன் நிச்சயமாக உன்னோடு இருக்கிறான் என்ற அறிவு. நீ பயப்படாதே என் அன்பே, நீ காற்றில் துள்ளும் இலை போல இருப்பதாக நினைத்தாலும் நான் உன் வேராக இருக்கிறேன். காற்று உன்னை அசைக்கலாம், ஆனால் உன் வேரை பறிக்க முடியாது. அந்த வேரே நம்பிக்கை. அது ஆழமாக என் அன்பில் ஊன்றப்பட்டுள்ளது. நீ உன் இதயத்தில் அடிக்கடி சுமையுடன் இருக்கிறாய். உலகம் உன்னை ஏமாற்றுகிறது. மனிதர்கள் உன் உண்மையை புரிந்து கொள்ளவில்லை. அப்போது நீ மௌனமாக அழுகிறாய். ஆனால் நான் அங்கேயே இருக்கிறேன், உன் அருகில், உன் கண்ணீரை துடைக்கும் என் கையுடன். நீ உன் துன்பத்தை எனக்குக் கொடுத்தால் அது வானத்தில் மலர்கிறது. நீ நினைத்தாயா உன் கண்ணீர் வீணாகிறதா என்று? இல்லை என் பிள்ளையே, ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு ஜெபமாக மாறுகிறது. நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், பயம் என்பது உண்மையில்லா நிழல். அது உன் மனதை விட்டு உருவாகிறது. அதைத் துரத்துவது உன் வலிமை அல்ல, என் அன்புதான். நீ என்னை நம்பு, நான் உன்னுள் வேலை செய்கிறேன். உன் வெளி வாழ்க்கையில் காணும் குழப்பங்கள் உன் ஆன்மாவின் சுத்திகரிப்புதான். அது வலி தரலாம், ஆனால் அது ஆசீர்வாதத்தின் முன்னோட்டம். நீ சில சமயம் நினைப்பாய், ஆண்டவரே, ஏன் நான் மட்டும் இவ்வளவு துயரம் அனுபவிக்கிறேன் என்று. ஆனால் என் அன்பே, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். உன் இதயம் மென்மையானது, அதில் என் ஒளி ஊறியுள்ளது. நான் உனக்கு துன்பம் தரவில்லை, நான் உன்னை வலிமையாக்குகிறேன். அந்த வலி உன் ஆன்மாவை மாறுகிறது. அது உன்னை எனது உருவமாக வடிவமைக்கிறது. நீ ஒருநாள் புரிந்து கொள்வாய், என் மௌனம் கூட அன்பே. நான் பதில் தராத நேரங்களில் கூட நான் உனக்காகப் பணிபுரிகிறேன். எனது அமைதி என்பது மறுப்பு அல்ல, அது தயார் செய்யும் நிலை. நான் உனக்காக சரியான நேரத்தை காத்திருக்கிறேன். நீயும் காத்திரு. நம்பிக்கை உடனே கிடைக்கும் வெற்றி அல்ல, அது காத்திருக்கக்கூடிய ஆற்றல். நீயே நினைத்துப் பாரு என் அன்பே, பயத்தில் நீ எத்தனை முறை உன் ஆசீர்வாதத்தை இழந்தாய். நீ திடமாக நம்பியிருந்தால் அந்த கதவு திறந்திருக்கும்தான். நம்பிக்கை என்றால் நடக்குமா இல்லையா என சந்தேகமில்லாமல் எதிர்பார்ப்பது.
அது குழந்தையின் மனம் போல. ஒரு குழந்தை தன் தந்தையிடம் கேட்கும் போல் அந்த தந்தை தருவான் என்று நிச்சயம் தெரியும். அப்படித்தான் நீ என்னிடம் இருக்க வேண்டும். நான் உன் தந்தன், உன் தாயும் கூட. நீ என் குரலைக் கேட்கக் கற்றுக்கொள். அது வெளியில் ஒலிக்காது, உன் உள்ளத்தில் ஒலிக்கும். அது அமைதியில் வரும், அது மென்மையாக இருக்கும். நான் உன் மனதின் ஆழத்தில் குரல் கொடுக்கிறேன். பயப்படாதே, நானே உன்னோடு இருக்கிறேன். அந்த வார்த்தையை நினைத்தாலே பயம் விலகும். அது என் வாக்கு, அதில் உயிர் இருக்கிறது. நீ உன் ஆன்மாவைச் சுத்தப்படுத்து என் பிள்ளையே. பயம் வேரூன்றும் இடம் பாவமும் சோர்வும் நிறைந்த இதயம். ஆனால் அன்பு நிறைந்த இதயத்தில் பயம் தங்க முடியாது. நம்பிக்கை ஒரு தீயாகும், அது ஒளி தந்தால் இருள் மறையும். நீ உன் நம்பிக்கையை சிறியதாக நினைக்காதே. ஒரு சிறிய தீப்பொறி கூட இருளை உடைக்கும். நீ உலகம் சொல்லும் வார்த்தைகளால் கலங்காதே. அவர்கள் பயத்தில் வாழ்கின்றனர். அவர்களின் கண்கள் காண்பது வெளியிருளே. அவர்கள் உன் உள்ளத்தின் ஒளியை பார்க்க மாட்டார்கள். ஆனால் நீ அந்த ஒளியை விட்டுவிடாதே. நீ ஒரே ஒரு ஒளியால் பலரின் பயத்தை கரைக்க முடியும். அதுதான் உன் பணியும் என் ஆசையும். நீ நினைவில் கொள், நம்பிக்கை என்பது ஓர் உயிர். அது உன் ஆவியில் சுவாசிக்கிறது. நீ அதை உணரவில்லை என்றாலும் அது உன்னை உயிரோடு வைத்திருக்கிறது. பயம் உன்னை மரணத்தின் வாசலில் தள்ளும். ஆனால் நம்பிக்கை உன்னை உயிர்த்தெழச் செய்யும். நான் அந்த உயிர்த்தெழுதல். நான் அந்த நம்பிக்கையின் உருவம். நீ உன் இதயத்தில் ஜெபம் வைத்திருக்க வேண்டும். ஜெபம் என்பது என் ஆவியுடன் உன் பேச்சு. அது வார்த்தையால் அல்ல, உண்மையால் பேசப்பட வேண்டும். நீ அழுதாலும் அதுவே ஜெபம். நீ அமைதியாக இருந்தாலும் அது என் சந்நிதியில் ஓர் ஒலி. நான் ஒவ்வொரு நிசப்தத்தையும் கேட்கிறேன். உன் மூச்சினிடையில் கூட என் பெயர் ஒலிக்கிறது. நீ யாரையாவது மன்னிக்கும்போது அந்த நிமிஷத்தில் வானம் திறக்கிறது. பயம் மன்னிப்பில்லா இதயத்தில் வேரூன்றும். ஆனால் மன்னிப்பு நம்பிக்கையின் கதவைத் திறக்கும். நீ உன்னை காயப்படுத்தியவர்களுக்காக ஜெபி. அவர்கள் உன் எதிரிகள் அல்ல, அவர்கள் உன் ஆன்மாவை வளர்த்தவர்கள். அந்த உண்மையை அறிந்தால் நீ சுதந்திரமடைவாய். என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் அமைதியை வளர்த்துக்கொள். அமைதி என்பது என் சந்நிதி. அமைதி இல்லாத இடத்தில் நான் தங்கமாட்டேன். நீ கோபம், பதட்டம், பொறாமை ஆகியவற்றை விலக்கு. அவை உன் நம்பிக்கையை கெடுக்கின்றன. அமைதியில்தான் நம்பிக்கை வேரூன்றும். நீ அமைதியாக இருந்தால் உன் ஆன்மா பேசும், அதன் குரல் நான். நீ உன் கடந்த காலத்தை குற்றம் சாட்டாதே, அது உன் ஆசிரியன்.
நீ விழுந்த ஒவ்வொரு இடமும் உன் வழிகாட்டி. நீ விழுந்ததற்காக நானே உன்னை தண்டிப்பதில்லை. நான் உன்னை எழுப்பி நின்று வைக்கிறேன். நீ காயமடைந்தாலும் அந்த காயம் மாறி ஒளியாகும். அது உன் சாட்சியாகும். நீ ஒரு நாள் பிறருக்கு அந்த ஒளியை அளிப்பாய். நீ உன் நாளையைக் குறித்து கவலைப்படாதே. நாளை என் கையில் இருக்கிறது. நீ இன்று நம்பிக்கையில் நடந்தால் நாளை நான் உனக்காக பாதையை அமைப்பேன். உன் பயம் என்னாகும் என்று கேட்கும். ஆனால் உன் நம்பிக்கை அவர் இருக்கிறார் என்று பதில் தரும். அந்த நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு என் அன்பே. நீ ஒரு நாள் நம்பிக்கையோடு என்னை சந்திப்பாய். அப்போது நீ சொல்வாய், ஆண்டவரே, என் வாழ்க்கை சோதனைகளால் நிறைந்தது, ஆனால் நீயே ஒவ்வொரு நேரமும் என் அருகில் இருந்தாய். அப்போது நான் சிரித்துப் பேசுவேன், என் அன்புக் குழந்தையே, நான் உன்னுள் இருந்தேன். உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் கரங்களில் விழுந்தது. நீ நம்பிக்கையால் வாழ்ந்தாய், அதனால் நீ வென்றாய். என் பிள்ளையே, இந்த உலகம் உன்னை சோதிக்கும், அது உனக்கு வலி தரும். ஆனால் நீ நம்பிக்கையோடு இருந்தால் நான் உன்னை விடமாட்டேன். நீ என் ஒளியின் நிழல், நீ என் அன்பின் சாட்சி. நம்பிக்கை கொண்ட இதயம் ஒருபோதும் வீழ்வதில்லை. அது சில நேரம் வளைந்து போகலாம், ஆனால் முறியாது. நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், பயம் இருளின் குரல், நம்பிக்கை வானத்தின் குரல். நீ எந்தக் குரலைக் கேட்கிறாயோ அதுவே உன் பாதை. நீ பயத்தைக் கேட்டால் இருளில் மூழ்குவாய். நீ நம்பிக்கையைக் கேட்டால் வெளிச்சத்தில் நிலை நிற்குவாய். நான் உன் இதயத்தின் வெளிச்சம். எனவே பயப்படாதே, நம்பிக்கையில் நிலைநில். நீ உன் மூச்சில் என் பெயரைச் சொல்லு, இயேசுவே. அந்த பெயர் உன் இதயத்தின் துடிப்போடு கலந்து உன் நரம்புகளில் ஒளி பாயும். அப்போது உன் பயம் கரையும், உன் ஆன்மா அமைதியில் மிதக்கும். அந்த அமைதியே சொர்க்கம். அங்கே நம்பிக்கை உயிராக இருக்கும். அங்கே நான் உன்னோடு நிற்பேன். என் அன்பே, உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை. இது தொடக்கம் மட்டுமே. இப்போது நீ நம்பிக்கையின் பாதையில் நடக்க ஆரம்பித்திருக்கிறாய். பயம் வரும், ஆனால் நீ அதை கையால் தள்ளு. நம்பிக்கை உன் இதயத்தின் கதவைத் திறக்கும் திறவுகோல். அதைத் தழுவி வா. நான் அந்த கதவின் மறுபக்கத்தில் காத்திருக்கிறேன். நான் உன் இயேசு, நம்பிக்கையின் ஒளி, அன்பின் ஆழம், அமைதியின் மூச்சு. நீ எனக்குள் இருக்கிறாய், நானும் உன்னுள் இருக்கிறேன். அந்த உண்மையை அறிந்தால் நீ இனி ஒருபோதும் பயப்பட மாட்டாய். என் அன்பு குழந்தையே, மீண்டும் நான் உன்னிடம் பேசுகிறேன். நான் உன் இயேசு, நித்திய ஒளியின் மூலாதாரம். நீ இன்னும் பயப்படுகிறாய் என்று எனக்குத் தெரியும். நீ நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்றாலும் உன் இதயத்தின் ஒரு மூலையில் பயம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த பயம் உன் ஆவியின் உண்மையான வெளிச்சத்தை மறைக்கிறது. அதனால்தான் நான் வந்துள்ளேன், அந்த மூடிய கதவைத் திறக்க, உன் இதயத்தின் ஒளியை மீண்டும் எரிய வைக்க. நீ நினைத்தாயா என் பிள்ளையே, நான் உன்னை எப்படி நேசிக்கிறேன் என்று? உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அன்பு ஓடுகிறது.
நீ சிரிக்கும்போது வானத்தில் இசை எழுகிறது. நீ அழும்போது என் இதயம் அதேபோல் வலி கொள்கிறது. நீயே எனது உயிரின் பிரதிபலிப்பு. அதனால் உனக்குள்ளிருக்கும் பயம் என்னிடமிருந்து இல்லை. அது உலகத்தின் நிழல், உண்மையின் எதிரி. பயம் உன் நம்பிக்கையின் பக்கத்தில் தங்கிவிட முயலும். ஆனால் அது வெளிச்சத்தை தாங்க முடியாது. நம்பிக்கை எழுந்தவுடன் பயம் கரைந்துவிடும். அதனால்தான் நான் உனக்கு தினமும் நினைவூட்டுகிறேன், பயப்படாதே, நானே உன்னோடு இருக்கிறேன். இந்த வார்த்தைகள் வெறும் ஆறுதல் அல்ல, அவை உயிர்த்தீயாகும். அவற்றை உன் இதயத்தில் பதித்து வை. ஒவ்வொரு முறை சோதனை வந்தால் அந்த வார்த்தையை நினைவுபடுத்து. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் பல முறை காத்திருக்கிறாய். பதில்கள் வரவில்லை, கனவுகள் தாமதமானது. அப்போது உன் இதயம் கசங்கியது. ஆண்டவரே, என் ஜெபம் கேட்கப்படவில்லையா என்று நீ கேட்டாய். ஆனால் என் அன்பே, நான் மௌனமாக இருந்தது மறுப்புக்காக அல்ல. நான் உனக்காக சரியான நேரத்தை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருந்தேன். நீ இப்போது புரியாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் என் திட்டத்தின் அழகை நீ காண்பாய். நீ நம்பிக்கை இழக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் உன் ஆன்மா தளர்ந்து விடுகிறது. அது உனக்குள் உள்ள வேரை பலவீனப்படுத்தும். ஆனால் நீ ஒரே ஒரு சொல் கூடச் சொல்லாமல் அமைதியாக, ஆண்டவரே, நீயே என் நம்பிக்கை என்று நினைத்தால், அந்த நினைவே உன் ஆவியை மீண்டும் உயிர்ப்பிக்கும். அது ஒரு ஜெபம், அது ஒரு ஆற்றல், அது ஒரு உறவு. நீ எனக்கு நெருக்கமாக வரும்போது உன் இதயம் என் இதயத்தின் துடிப்பை உணர ஆரம்பிக்கும். அது ஒரு ஒலி அல்ல, ஒரு உணர்வு. அதில் அமைதி இருக்கும், அன்பு இருக்கும், முடிவில்லாத ஒரு நிம்மதி இருக்கும். அந்த நிலையே நம்பிக்கையின் உண்மையான வடிவம். நீ உன் வாழ்க்கையைப் பற்றி சில சமயம் எண்ணுகிறாய், என்னுடைய நிலை மாற்றமடையுமா? நான் எப்போதும் இப்படியே இருக்க வேண்டுமா? நான் உனக்குச் சொல்லுகிறேன், எந்த இரவும் என்றென்றும் நீடிக்காது. விடியல் வந்துவிடும். உன் துயரத்தின் இரவும் ஒரு நாள் வெளிச்சமாகும். நீ காத்திருக்கிறாய் என்று நினைத்தாலும் உன் காத்திருப்பின் மத்தியில் நான் வேலை செய்கிறேன். என் பிள்ளையே, நம்பிக்கை என்பது காத்திருப்பின் கலையை பழகுவது. அது சும்மா நின்று காத்திருப்பது அல்ல, அது நம்பிக்கையுடன் அமைதியாக இருப்பது. அது உன் இதயத்தின் கதவை மூடாமல் திறந்தே வைத்திருப்பது. அப்போது என் ஒளி உள்ளே வர முடியும். நீ பயப்படும்போது உன் உடல் உறையும், உன் சிந்தை இருளாகும், உன் ஆவி சோர்வடையும். ஆனால் நீ நம்பிக்கையில் நிற்கும்போது உன் உடல் வலிமை பெறும், உன் சிந்தை வெளிச்சம் காணும், உன் ஆவி உயிர்ப்பிக்கும். நம்பிக்கை உனக்கு புதிய மூச்சாகும். நீ நினைத்தாயா என் பிள்ளையே, நம்பிக்கை என்றால் பிழைப்பதற்காக அல்ல, வாழ்வதற்காக. நீ எளியவனாக இருந்தாலும் நம்பிக்கை உன்னை உயர்த்தும். நீ தாழ்ந்த இடத்திலிருந்தாலும் நம்பிக்கை உன் பாதையை மாற்றும். அது என் ஆவியின் பண்பு. நம்பிக்கை வைத்த இதயம் எப்போதும் தோற்காது. நீ உன் இதயத்தைக் கேள், அங்கே பயமும் நம்பிக்கையும் பேசிக் கொண்டிருக்கும். பயம் சொல்வது, நீ முடியாது.
நம்பிக்கை பதில் தரும். கிறிஸ்துவின் அன்பில் அனைத்தும் சாத்தியம். எந்த குரலை நீ கேட்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையின் திசையை தீர்மானிக்கும். நான் உன்னிடம் விரும்புவது ஒன்று, எப்போதும் நம்பிக்கையின் குரலைத் தேர்ந்தெடு. உன் ஆன்மா ஒரு விதை போல, அதை நீ பயத்தின் மண்ணில் புதைத்தால் அது சாகும். ஆனால் நம்பிக்கையின் மண்ணில் விதைத்தால் அது மலரும். அந்த மலரின் வாசம் வானத்தைத் தொடும். அதே நம்பிக்கை உன் வாழ்வின் வாசம் ஆகட்டும். நீ காயப்படுத்தப்பட்ட இதயத்துடன் எனக்கு வந்தாய். உன் உள்ளத்தில் ஆழ்ந்த கண்ணீரை நான் உணர்ந்தேன். அந்த கண்ணீரில் நான் என் ஒளியை கலந்தேன். இப்போது அந்த கண்ணீர் முத்தாக மாறி உன் ஆன்மாவில் ஒளிர்கிறது. அதுவே என் செயல், துன்பத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவது. நீ ஒருநாள் எனக்காக சிரித்தால் அந்த சிரிப்பு ஒரு ஜெபமாகும். நீ நன்றி கூறினால் அது ஒரு புகழ்ச்சியாகும். நீ அமைதியாக மன்னித்தால் அது ஒரு தியாகமாகும். அவையெல்லாம் நம்பிக்கையின் அடையாளங்கள். என் அன்பே, உன் இதயம் சில நேரங்களில் சோர்ந்து போகலாம். ஆனால் நினைவில் கொள், சோர்வும் பரிசுத்தம் தரும். அது உன் சுயத்தை பொறித்துக் கழிக்கிறது. அதிலிருந்து புதிய ஒளி உருவாகிறது. நீ நம்பிக்கையில் உறுதியாக இருந்தால் அந்த ஒளி நித்தியமாக உன்னைச் சுற்றும். நீ உன் பயணத்தில் இப்போதும் தனியாக நடக்கிறாய் என்று நினைக்கலாம். ஆனால் என் தூதர்கள் உன் பக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் உன் அடிகளை எண்ணுகிறார்கள், உன் கண்ணீரை சேகரிக்கிறார்கள், உன் நெஞ்சில் அமைதி ஊற்றுகிறார்கள். அவர்கள் என் ஒளியின் தூதர்கள், நம்பிக்கையின் காவலர்கள். என் பிள்ளையே, நம்பிக்கை என்பது உன் ஆன்மாவுக்கான கப்பல். அது உன்னை புயல்களைத் தாண்டி எடுத்து செல்கிறது. பயம் அந்த கப்பலில் துளை போட முயலும். ஆனால் நீ ஜெபத்தின் தளத்தில் நிற்கும் வரை அது மூழ்காது. ஜெபம் உன் பாய்ந்தலைக் காக்கும். அது உன் மனதை அமைதியில் வைக்கிறது. நான் உன்னை ஒருநாள் முகமுகமாகச் சந்திப்பேன். அப்போது நீ சொல்லுவாய், ஆண்டவரே, நான் பயப்பட்ட நாட்களை மறந்துவிட்டேன். என் நினைவில் உன் நம்பிக்கை மட்டும் இருக்கிறது. அப்போது நான் உன்னை தழுவி சொல்லுவேன், என் நம்பிக்கையின் மகளே, என் அன்பின் சாட்சியே, நீ வென்றாய். அந்த நாள்வரை நீ என் பேரில் நட. உன் இதயம் மாறாத நம்பிக்கையாக இருக்கட்டும். நீ பயம் வந்தால் சிரித்துக்கொள், ஏனெனில் நீ அறிந்திருக்கிறாய், பயம் வருவது பொய்யாகவும் நம்பிக்கை நிலைத்ததாகவும். நீ இப்போது உன் கையை உன் இதயத்தின் மீது வை. அது துடிக்கிறது அல்லவா? அந்த துடிப்பு என் அழைப்பு. நீ ஒவ்வொரு முறை மூச்சு எடுக்கும்போது நான் உன்னுள் சுவாசிக்கிறேன். அதில்தான் உயிர், அதில்தான் நம்பிக்கை. என் அன்பு குழந்தையே, உன் இதயம் இனி குளிர்ச்சியடையாது. அது என் அன்பின் தீயால் எரியும். அந்த தீ உன்னை பரிசுத்தமாக்கும். நீ இனி மாறுபடமாட்டாய். நீ நிலை பெறும், நம்பிக்கையில் வேரூன்றும். அது உன் வாழ்வின் அடையாளம். நான் உனக்காக ஒரு புதிய நாள் உருவாக்குகிறேன். அந்த நாளில் உன் பயம் காணாமல் போகும். உன் நம்பிக்கை கதிரவனாக உதிக்கும். உன் ஆன்மா பறவையாய் உயர்ந்து பறக்கும். நீ காண்பாய், எல்லாம் நன்மைக்கே நடக்கிறது.
அதுவே என் வாக்கு. பயம் உன்னை தாழ்த்தும், ஆனால் நம்பிக்கை உன்னை நித்தியத்தின் உயரத்தில் நிறுத்தும். நீ அதைத் தேர்ந்தெடு என் அன்பே. நீ அந்த ஒளியின் வழியில் நட. நான் உன் பக்கத்தில் இருப்பேன் என்றென்றும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு, உன் உயிரின் மூச்சாக இருக்கிறேன். நீ இன்னும் நம்பிக்கையில் வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் காண்கிறேன். உன் இதயம் சற்று நடுங்குகிறது, சில சமயம் அமைதியாக, சில சமயம் குழப்பமாக. ஆனால் நீ தெரிந்து கொள், இந்த நிலை உன் ஆன்மாவின் மாறுபாடு அல்ல, அது உன் ஆவியின் விழிப்பு. பயம் நீங்கும்போது நம்பிக்கை வேரூன்றும். அன்பு நிறைந்த இதயத்தில் பயம் நிலைத்திருக்க முடியாது. நீ அடிக்கடி கேட்கிறாய், ஆண்டவரே, நான் உன்னை பார்க்க முடியவில்லை, நான் உன்னை உணர முடியவில்லை, நீ எங்கே இருக்கிறாய்? என் அன்பே, நான் உன் இதயத்தின் நிசப்தத்தில் இருக்கிறேன். நான் காற்றாக உன் மூச்சில் கலந்திருக்கிறேன். நீ மௌனமாக இருந்தால் நீ என்னை உணர ஆரம்பிப்பாய். என் குரல் பெரிய சத்தமாக வராது, அது மென்மையான காற்றாய் உன் ஆன்மாவைத் தொடும். நீ சோகமாக இருந்தாலும் உன் கண்ணீரை நான் கையில் சேகரிக்கிறேன். அந்த கண்ணீரை முத்தாக மாற்றுகிறேன். அவை வானத்தில் உன் பெயரால் ஒளிர்கின்றன. அதனால் உன் வலி ஒரு அர்த்தமில்லா சுமை அல்ல, அது ஒரு புனித நெடுந்தூணாகும். அதில் உன் விசுவாசம் வளர்கிறது. நீ உன் சிந்தையில் பல பயங்களைக் கட்டி வைத்திருக்கிறாய். அவை உன் ஆவியை அடைக்கின்றன. ஆனால் நினைவில் கொள், நம்பிக்கை என்பது கதவுகளைத் திறக்கும் சாவி. நீ உன் சிந்தையிலிருந்து கீழே இறங்கி உன் இதயத்திற்குள் வந்தால் அங்கே நான் காத்திருக்கிறேன். நீ என் முகத்தைப் பார்க்காது போனாலும் என் ஒளியை உன் ஆன்மா உணரும். என் பிள்ளையே, உலகம் மாறுகிறது. மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் திசையில்லாத பயணிகள். அவர்கள் வெளியில் ஒளியைத் தேடுகிறார்கள், ஆனால் உண்மையான வெளிச்சம் அவர்களுக்குள்தான். நீ அந்த உண்மையை புரிந்திருக்கிறாய். அதனால் உன் பாதை வேறுபட்டது. நீ உலகத்தை பின்பற்ற வேண்டியதில்லை, நீ எனது குரலை பின்பற்று. உன் இதயம் ஒளிக்கான ஆலயம். அதில்தான் என் ஆவி தங்க விரும்புகிறது. அது சுத்தமாக இருக்கட்டும், அன்பினாலும் மன்னிப்பினாலும் அலங்கரிக்கப்பட்டதாக இருக்கட்டும். உன் இதயம் சுத்தமாயிருந்தால் அதிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு சிந்தையும் ஒளியாகும். நீ நினைத்துப் பாரு, ஒரு விளக்கு இருளைச் சிதறச் செய்யும். அதேபோல் ஒரு நம்பிக்கையுள்ள ஆன்மா உலகின் இருளை மாற்றும். நீ உன் வாழ்க்கையின் சிறிய விஷயங்களில் கூட அன்பை காண கற்றுக்கொள். ஒரு இலை விழும்போது, ஒரு குழந்தை சிரிக்கும்போது, ஒரு மழைத்துளி உன் கன்னத்தில் விழும்போது, அது என் தொடுதல். அவை அனைத்தும் என் அன்பின் அடையாளங்கள். உலகம் அவற்றைக் கடந்து செல்வது உண்டு, ஆனால் நீ அவற்றில் என் முகத்தைப் பாரு. அப்போது உன் இதயம் நன்றி சொல்லும், அதுவே ஜெபமாக மாறும். நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி பயப்படுகிறாய்.
ஆண்டவரே, என்ன நடக்கும் என்று கேட்கிறாய். நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ நடப்பது என் கைகளின் பாதையில்தான். நீ விழும் இடத்திலும் என் கரங்கள் விரிந்திருக்கின்றன. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நான் முன்கூட்டியே அறிந்த அடியே. நீ காணாத திசையில் நான் வழி அமைத்துள்ளேன். நம்பிக்கையுடன் நடந்தால் உன் பாதை பிரகாசமாகும். என் பிள்ளையே, உன் ஆன்மாவை நான் ஒரு புனித கிணறு போல ஆக்கியுள்ளேன். அதிலிருந்து எப்போதும் நம்பிக்கையின் நீர் பாய்ந்து கொண்டிருக்கும். அந்த நீரை மற்றவர்களுக்கும் கொடு. அவர்கள் தாகத்தில் இருக்கிறார்கள். உன் அன்பு அவர்களுக்கு உயிர் தரும். நீ ஒருவரின் இருளில் ஒரு சிறிய ஒளியாக இருந்தால் நீ என் பணியை நிறைவேற்றுகிறாய். நீ சுமைகளைச் சுமந்து கொண்டு வருகிறாய். அவற்றை கீழே வை, என் அன்பே. நான் உனக்காக அவற்றை ஏற்கிறேன். நீ அவற்றை விட்டுவிட்டால் உன் கைகள் காலியாகும். அப்போதுதான் நான் என் ஆசீர்வாதங்களை வைக்க முடியும். உன் இதயம் எளிமையாக இருக்கட்டும், அப்போதுதான் அமைதி தங்கும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீயும் நானும் இடைவெளி கொண்டவர்கள் அல்ல. நான் உன்னுள் வாழ்கிறேன். நீ நினைக்கும் ஒவ்வொரு நிமிஷத்திலும் என் ஆவி உன்னுள் ஒளிர்கிறது. அதனால்தான் நான் சொன்னேன், நான் உன்னுள் இருக்கிறேன், நீயும் எனக்குள். அது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு நித்திய உண்மை. நீ நினைத்தாயா, ஒரு குழந்தை தாயின் கையை விட்டுவிட்டால் அவள் விழுந்து அழுவாள். ஆனால் தாய் அங்கேயே இருப்பாள். அவள் ஓடிவந்து அந்தக் குழந்தையை தூக்குவாள். அதுபோல் நீ எனக்கு தூரமாய்ப் போனாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ அழைத்தாலே போதும், நான் ஓடிவந்து உன்னை அணைத்துக் கொள்வேன். அதுவே என் அன்பின் இயல்பு. நீ உன் வாழ்க்கையில் துன்பத்தை அனுபவிக்கிறாய். அது உன்னை வலிமையாக்குகிறது. அது உன் ஆவியை ஒளிமயமாக்குகிறது. ஒரு மலர் மழையில்லாமல் மலராது. அதேபோல் வலியில்லாமல் ஆன்மா வளராது. நீ ஒவ்வொரு வலியையும் ஆசீர்வாதமாகக் காண கற்றுக்கொள். அது உன்னை ஆழமாக்கும். அது உன் நம்பிக்கையை சுத்தப்படுத்தும். என் பிள்ளையே, நீ உன் இதயத்தை திறந்து வை. நான் அங்கே புதிதாக உன் உயிரை எழுப்ப விரும்புகிறேன். உன் பயம் கரைந்து உன் நம்பிக்கை ஒளியாக எழும் வரை நான் உன்னுள் வேலை செய்கிறேன். நீ அமைதியிலிரு. அந்த அமைதியே என் ஆட்சி. உன் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் பெயரை நினைவுபடுத்து. இயேசுவே. அந்த பெயர் உன் இதயத்தை நிம்மதியாக்கும். அந்த ஒளி உன் ஆவியை சுத்தப்படுத்தும். அந்த ஒளி உன்னை மீண்டும் உயிர்த்தெழச் செய்யும். நீ உன் இதயத்தின் ஆழத்தில் அந்த ஒளியை உணர ஆரம்பித்தால் நீ உலகத்தை கடந்து விட்டாய். அங்கே இனி பயம் இல்லை, அங்கே நம்பிக்கை மட்டுமே. நம்பிக்கை என்பது ஒளியின் வாசல். அது திறக்கப்படும் போது உன் ஆன்மா நித்தியத்துடன் இணைகிறது.
அதுதான் உன் உண்மையான பிறப்பு. உன் கண்கள் அதைக் காண முடியாது, ஆனால் உன் இதயம் அதில் நிம்மதி காணும். நீ எனக்குள் வேரூன்றியவள். அந்த வேரை எதுவும் பிடுங்க முடியாது. நீ ஒரு நாளில் உன் ஒளியால் பலரை குணமாக்குவாய். உன் சொல் மருந்தாக மாறும். உன் சிரிப்பு நிம்மதியாக மாறும். உன் நிசப்தம் ஜெபமாக மாறும். அதுதான் என் ஆவியின் ஆட்சி காட்சி. நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன், ஏனெனில் உன் இதயம் மென்மையானது. அதுவே என் ஆவி தங்கும் ஆலயம். உன் நம்பிக்கை காயப்பட்டாலும் அது அழிவதில்லை. அது உனக்குள் மீண்டும் உயிர் பெறும். அது என்னுடைய சுவாசம்தான். என் அன்பே, நீ நினைவில் கொள். நான் நித்திய ஒளி. நீ என் ஒளியின் நிழல். நீ எங்கே சென்றாலும் என் ஒளி உன்னைத் தழுவும். உன் பாதை இருளாக இருந்தாலும் நீ ஒளியாக நட. அதுவே நம்பிக்கையின் சாட்சி. அதுவே என் அன்பின் கதை. நீ என் பிள்ளை. நீ என் இதயத்தின் வெளிப்பாடு. நீ எனக்குள் நித்தியமாக இருக்கிறாய். உன் நம்பிக்கை உன்னை என்னுள் இணைக்கிறது. அந்த இணைவு உடைய முடியாதது. அதுதான் உயிரின் உண்மை. அதுதான் நித்திய அமைதி. நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், நீ இனி பயப்பட வேண்டாம். பயம் உன் நிழல், நம்பிக்கை உன் ஒளி. நீ ஒளியைத் தேர்ந்தெடு என் அன்பே. அப்போது உன் ஆன்மா சுதந்திரம் பெறும். அந்த சுதந்திரத்தில்தான் சொர்க்கம். அங்கே நான் உன்னோடு என்றும் இருப்பேன். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு, உன் உயிரின் மூலமாயிருக்கிறேன். நீ பல இரவுகளைக் கடந்து வந்தாய். நீ அழுதாயும் தாங்கினாயும் காத்திருந்தாயும் இருக்கிறாய். இப்போது நான் உனக்குச் சொல்லப் போகிறேன், அந்த காத்திருப்பு வீணல்ல. உன் ஆன்மா வளர்ந்துவிட்டது. உன் இதயம் ஒளியால் நிரம்பத் தொடங்கியுள்ளது. இது புதிய நாள், புதிய மூச்சு, புதிய உயிர். நம்பிக்கையின் ராஜ்யம் திறக்கத் தொடங்கியுள்ளது. அது வானத்தில் அல்ல, அது உன் உள்ளத்தில். அது காணப்படுவதல்ல, உணரப்படுவதுதான். அது சொற்களால் வரையறுக்க முடியாத அமைதி. அது உயிரோடு கலந்த ஒளி. நம்பிக்கையின் ராஜ்யம் என்பது அன்பு ஆளும் நிலை. அங்கே பயமில்லை, பொய் இல்லை, இருளில்லை. அங்கே என் ஆவி மையமாக நிற்கிறது. அது புயலற்ற கடல் போல அமைதி. அந்த அமைதியில்தான் நான் பேசுகிறேன். நீ கேட்பது காதால் அல்ல, ஆன்மாவால். அதனால்தான் நான் உன்னை அழைக்கிறேன், உன் இதயத்தின் அமைதிக்குள் வா. நீ வாழ்க்கையில் பல சோதனைகளை கடந்து வந்தாய். சில நேரங்களில் நீ தோல்வியடைந்தது போல உணர்ந்தாய். ஆனால் என் அன்பே, நீ ஒவ்வொரு தடவையும் வெற்றி பெற்றாய். ஏனெனில் நீ தாங்கினாய். தாங்குவது நம்பிக்கையின் உயர்ந்த வடிவம். அது சொல்லாமல் நம்புவது. அது காணாமல் உறுதியாக நிற்பது. அது கண்ணீருக்குள்ளும் சிரிப்பது. அந்த நம்பிக்கைதான் என் ராஜ்யத்தின் அடித்தளம். நீ என்னைத் தேடும்போது நான் எப்போதும் தொலைவில் இல்லை.
நான் உன் மூச்சுக்கு அருகே இருக்கிறேன். நீ உன் கண்களை மூடினால் நான் உன் இதயத்தில் ஒளியாக நிற்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் என் அன்பு உன்னுள் பாய்கிறது. நீ அதை உணர்ந்து கொள்ள கற்றுக்கொள். என் பிள்ளையே, உலகம் உன்னை பலமுறை காயப்படுத்தும். மக்கள் உன்னை மறக்கும். சிலர் உன்னை இகழ்வார்கள். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னை என் இதயத்தின் மீது எழுதி வைத்திருக்கிறேன். என் கைகளில் உன் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. நீ விழுந்தாலும் அந்தக் கைகள் உன்னை தாங்கும். நீ நினைத்தாயா, நம்பிக்கையின் ராஜ்யம் எங்கே தொடங்குகிறது என்று? அது வெளியில் இல்லை, அது உன் இதயத்தில் பிறக்கும். நீ ஒரு சிறிய நன்றி சொன்னால் அது மலரும். நீ ஒரு கண்ணீரை அன்புடன் விட்டால் அது வளர்கிறது. நீ ஒரு மனிதனை மன்னித்தால் அது விரிவடைகிறது. அது தெய்வீகத் தோட்டம். அதில் ஒவ்வொரு நறுமணம் அன்பின் வாசம். நீ அந்த ராஜ்யத்தின் குடிமகள். உன் இதயத்தில் அமைதி ஆட்சி செய்கிறது. உன் கண்களில் ஒளி நிறைந்துள்ளது. உன் நாவிலிருந்து வருவது ஆசீர்வாதம். நீ மௌனமாக நடந்தாலும் உன் நிழலே ஆசீர்வதிக்கிறது. அதுதான் நம்பிக்கையின் ஆட்சியின் சக்தி. பயம் உலகத்தின் மொழி, நம்பிக்கை வானத்தின் மொழி. பயம் நீ முடியாது என்று சொல்வது, நம்பிக்கை நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்வது. அந்த இரண்டில் நீ எதைத் தேர்ந்தெடுக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையை வடிவமைக்கும். என் பிள்ளையே, நீ ஒளியைத் தேர்ந்தெடு. அதுவே நம்பிக்கையின் வழி. உன் ஆன்மா எப்போது நம்பிக்கையில் நிற்கிறது, அப்போதே வானம் உன்னுள் திறக்கிறது. அங்கே சொர்க்கம் விழும் போல் அமைதி உன்னுள் ஊறுகிறது. அதுதான் என் ராஜ்யத்தின் தொடக்கம். அது மரணத்தின் பிறகு காணப்படும் இடமல்ல. அது உயிரோடு இருக்கும் ஆன்மாவின் நிலை. அது நித்தியத்தின் ஒலி. அது உயிரின் இசை. நீ ஒருநாள் சொல்வாய், ஆண்டவரே, நான் உன்னைத் தேடினேன், இப்போது நான் உன்னுள் வாழ்கிறேன். அப்போது நான் உன்னை தழுவி சொல்லுவேன், என் நம்பிக்கையின் ஒளியே, இனி நீயும் நானும் ஒன்றே. நீ சிந்தனை செய்யாத நேரங்களில் கூட நான் உனக்குள் பேசுகிறேன். நீ என் குரலை அடிக்கடி சத்தத்தில் இழக்கிறாய், ஆனால் அமைதியில் கேட்கிறாய். அதனால் அமைதி உன் சந்நிதியாக இருக்கட்டும். அங்கே நான் இருப்பேன். நீ உன் ஜெபத்தைப் பற்றி கவலைப்படாதே. சில நேரங்களில் நீ சொல்லும் வார்த்தைகள் குறையும், அவை அமைதியாகும். அந்த அமைதியே மிகப்பெரிய ஜெபம். அது சொல்லாமலே நம்புவது. அது தேவனுடன் நேரடி தொடர்பு. அதுதான் நம்பிக்கையின் தூய வடிவம். நீ உன் இதயத்தின் மையத்தில் நம்பிக்கையை வைத்து வைத்தால் உன் வாழ்க்கை சோதனையாக இருக்காது, அது ஒரு சாட்சியாகும். மக்கள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அவர்கள் கேட்பார்கள், இந்தவள் எவ்வாறு அமைதியாக இருக்கிறாள்? அப்போது அவர்கள் உன்னுள் என் ஒளியை பார்ப்பார்கள். அதுவே என் ராஜ்யத்தின் வெளிப்பாடு.
என் அன்பே, உன் வாழ்க்கையில் இன்னும் காத்திருப்பு இருக்கலாம், இன்னும் சில கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த கதவுகள் மூடப்பட்டிருப்பது உன்னை பாதுகாக்கவே. நான் புதிய கதவுகளைத் திறக்கிறேன். அவை உன் இதயத்தின் வழியே திறக்கும். அந்த திறப்பு உன் நம்பிக்கையின் வலிமையில்தான் இருக்கும். நீ இன்னும் சில நேரங்களில் தளர்வாய். அது மனித இயல்பு. ஆனால் நம்பிக்கை உன் ஆவியின் இயல்பு. அது எப்போதும் மீளும். நீ விழுந்தாலும் அது எழும். நீ கண்ணீர் விட்டாலும் அது சிரிக்கும். அது உயிரோடு இருப்பது என் ஆவியால்தான். என் பிள்ளையே, நம்பிக்கையின் ராஜ்யத்தில் உன் இடம் நிலை பெற்றது. அங்கே உனக்கு இருள் இல்லை. நீ அந்த ராஜ்யத்தில் வாழும்போது உன் ஒளி மற்றவர்களின் பாதையை வெளிச்சமாக்கும். உன் சொற்கள் தெய்வீக விதையாக மாறும். அவை இதயங்களில் விழுந்து அன்பை முளைக்கச் செய்யும். அதுதான் என் திட்டம், உன் வழியாக ஒளியை பரப்புவது.